எண்ணத்துக்கு வலிமை இருக்கா? எல்லாருமே சொல்ல எண்ணம் தான் ரொம்ப பயப்படுறாங்க. இந்த எண்ணம் தாங்க எனக்கு பிரச்சனையே, இந்த thought தான் எனக்கு பாடாப்படுத்துது. எண்ணத்துக்கு வலிமை இருக்கானா? அவனுடைய வலிமை, அவனுடைய எனர்ஜி என்பது ஒரு சின்ன ஸ்பார்க் மாதிரி இல்லைன்னு அர்த்தம் இல்லை, இருக்கு சின்ன ஸ்பார்க் மாதிரி. எப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வீட்டிலலாம் நீங்கள் இப்போ சமையல் கட்டில் யார் வீட்லையுமே தீப்பெட்டி இருக்காதுன்னு நினைக்கிறேன். எல்லார் வீட்லையும் என்ன இருக்குங்க? லைட்டர் இருக்குது. அப்படி ப்ரெஸ் பண்ணால் என்ன ஆகும்? சின்ன ஸ்பார்க் டக்குன்னு வந்துட்டு போயிடும். அவ்வளோதான் எண்ணத்துக்கு எனர்ஜியே. ஆனால் அது என்ன பண்ணலாம்? நீங்கள் உங்கள் ஸ்டவ்வை பற்ற வைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க, கேஸை திருவிட்டு ஸ்பார்க் கொடுக்குறீங்க, டக்குன்னு என்ன ஆகும்? அடுப்பு பற்றிக்கும். இதுதான் திங்கிங். நீங்கள் வேணும்னா திங்கிங்காக மாற்றிக்கலாம். ஆனால் திங்கிங்க்கு எனர்ஜி உண்டு. நீங்கள் எதை திங்க் பண்ணுறீங்களோ அதை தான் என்ன பண்ணுவோம்? செயலாக்குவோம். அந்த செயல் தான் வாழ்க்கையாக மாறுது. அப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, திங்கிங் வந்து வெரி இம்பார்ட்டன்ட். thought வந்து எனர்ஜி ரொம்ப கம்மி. நீங்கள் எத்தனையோ thought வருது, ஆயிரக்கணக்கான thought வருது. தேவையான thought என்ன பண்ணலாம்? திங்கிங்காக மாற்றிக்கலாம். தேவையில்லாத தாட்டை தாட்டாகவே விட்டுறலாம். விட்டுட்டா அது போயிடும். நமக்கு அங்கே வந்து அதை மெயின்டைன் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. எதை நீங்கள் அறிவை கொண்டு நீங்களும் வில்ஃபுல்லாக திங்க் பண்ணுறீங்களோ அதுதான், வாலண்டரியாக நீங்கள் திங்க் பண்ணுறீங்களோ அதுதான் நம்ம செயலாக மலரும். அப்போ இப்போ மனம் thought என்பது என்ன வைக்கலாம்? இன்வாலன்ட்ரி. நம்முடைய அறிவுங்கிறத வாலண்டரின்னு வைக்கலாம். கரெக்டுங்களா? நம்ம thought அண்ட் திங்கிங் சொன்னோம். அது இன்னொரு வார்த்தை என்ன பண்ணலாம் அப்படின்னா, மனம் அறிவு. இந்த ரெண்டுக்கும் ஒரு வித்தியாசம் தெரியுதுங்களா? மனம் என்பது தாமாவே அலைபாயக்கூடியது. அதில் ஒன்று தேர்ந்தெடுத்து செயல்படுத்த விருப்ப வெறுப்போட செயல்படக்கூடியதுக்கு பேர் வந்து அறிவுன்னு சொல்கிறோம். நம்ம அறிவுக்கு எத்தனையோ விருப்பங்கள் இருக்குது, எத்தனையோ வேண்டாங்கிற இது இருக்குது. இதை வச்சு என்ன பண்ணுறோம்? இந்த மைண்டை டீல் பண்ணிகிட்டே இருக்கிறோம். அதுதான் நம்முடைய எல்லா வகையான பிரச்சனைக்குமே காரணமாக இருக்குது. இப்போ நம்ம வந்து இன்வாலன்ட்ரியை சரி பண்ண வேண்டிய வேலை நமக்கு சுத்தமாக இல்லை. இன்வாலன்ட்ரி இன்னொரு பேர் என்னன்னா இயற்கை. மனசுக்கு இயற்கைன்னு தான் பேர். நம்ம வந்து அகம் பிரம்மாஸ்மின்னு சொல்றாங்க இல்லைங்களா ஆன்மீகத்தில் ஒரு வார்த்தை, அகம் பிரம்மாஸ்மினா அகமே பிரம்மமா இருக்குன்னு அர்த்தம். அப்ப அந்த பிரம்மத்தினுடைய வெளிப்பாடு தான் மைண்டு. அந்த மைண்டை நம்ம கை இவர் இதுவரை என்ன பண்ணிட்டு இருந்தோம், நம்ம நிர்வாகம் பண்ணிட்டு இருந்தோம். அதை விட்டுட்டு நமக்கு செயல் ரீதியாக என்ன வேணுமோ அதை மட்டும் நீங்கள் திங்க் பண்ண ஆரம்பிச்சீங்கன்னா, அதுலேருந்து விடுபட்டுட்டீங்கன்னா இதுதான் சுதந்திரம்ங்கிற பேர். என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம இதுவரை என்ன பண்ண ரெண்டு வேலை செஞ்சுட்டு இருக்கோம். ஒன்று, ஒரு சூழ்நிலையில் அந்த சூழ்நிலையினால் ஒரு மனசு ஒரு பாதிப்படையுது, ஒரு மோசமான சூழ்நிலைன்னு வச்சுக்கோங்க. அந்த சூழ்நிலையை நிர்வாகம் பண்ணி ஆகணும். அந்த சூழ்நிலையால் ஏற்பட்ட மன பாதிப்பை நம்ம சரி பண்ணி ஆகணும். எப்பவுமே நம்ம வந்து உள்ளே ஒரு ஆசை வச்சிருக்கோம், இந்த மைண்ட் இப்படி வச்சுக்கணும், அப்படி வச்சுக்கணும், நல்லபடியாக வச்சுக்கணும், ஆனந்தமாக வச்சுக்கணும், மகிழ்ச்சியாக வச்சுக்கணும், இந்த நெகட்டிவ் thought எனக்கு வரவே கூடாது அப்படின்னு உள்ளுக்குள்ள என்ன பண்ணிட்டு இருக்கிறோம், ஒரு ஏதோ ஒரு ஒர்க் பண்ணிகிட்டே இருக்கிறோம். இந்த ஒர்க்கை மட்டும் நம்ம நிறுத்திட்டோம்னா நமக்கு அறிவுக்கான வேலை புறம் மட்டும்தான். நம்ம செயல் ரீதியாக சிந்தித்து செயல்படுவதற்கு தான் அறிவு தேவையே தவிர மனதை சரி செய்ய வேண்டிய எந்த வேலையுமே நமக்கு இல்லைன்னு தான் மிக முக்கியமாக புரிந்து கொள்ள வேண்டிய புரிதல். மனசை பொறுத்தவரையில் இதை சரி பண்ணி ஆகணும். மனசில் வந்து எத்தனையோ வேதனை, வருத்தம், பொறாமை, எத்தனை நெகட்டிவ் வச்சுங்க. அதை வந்து சரி பண்ணலை அப்படின்னா நீங்கள் விட்டுட்டீங்கன்னா அது தன்னால் மாறிடும். கணந்தோறும் மனம் மாறிட்டே இருக்கு. ஆனால் இதை சரி பண்ணி ஆகணும்னு உள்ள இறங்கும் போது தான் என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா டிஸ்டர்ப் ஆகிடுது. ஒரு குளம் இருக்குங்க, குளத்துல யாரோ கல்லை தூக்கி போடுறாங்க. சலனம் இல்லாத தண்ணியில் ஒரு கல்லை தூக்கி போட்ட உடனே என்ன ஆகுதுன்னா அலை அலையாக வருது. இந்த அலை வேணான்னு நினச்சி நம்ம இறங்கி சுத்தம் பண்ண ஆரம்பிச்சா என்ன ஆகும்? நீங்கள் இறங்குனீங்கன்னா தான் என்ன ஆகிடும், இன்னும் அலை அதிகமாகும். அலையை சரி பண்ண ஒன்றுமே உதவாதுன்னு நம்ம முடிச்சிட்டிங்கன்னா இயற்கையாக என்ன ஆகிடும், அது சமன்பட்டுரும். இப்போ மனசுங்கிறது நமக்கு அங்கே எந்த வேலையிலும் முடிவு பண்ணிட்டோம்னா நம்முடைய வேலையெல்லாம் புறம் நோக்கி தான் இருக்குது. அறிவை கொண்டு வெளியே தான் செயல்படணும். மனசுக்கு வேலையே கிடையாது. எங்கெல்லாம் அறிவு வருதோ அங்கெல்லாம் என்ன நல்லது கெட்டது, தேவையானது தேவையில்லாதது, செய்ய வேண்டியது செய்ய வேண்டாதுங்கிற பாகுபாடு வந்துட்டே இருக்கும். ஆனால் இதெல்லாம் புறத்துக்கு வேணும். புறத்தில் என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது, ஒழுக்கமாக இருக்கணும், நல்ல செயல் செய்யணும். நம்ம வந்து புறத்தில் வந்து சாப்பிட வேண்டியது இருக்குது, சாப்பிடக்கூடாதது இருக்குது, பேச வேண்டியது இருக்குது, பேசக்கூடாதது இருக்குது, எல்லாமே வெளியே இருக்குது. இதுக்கு அறிவு வேணும். இதே அறிவு மனசுக்குள்ளே போயிடுச்சுன்னா இது நல்ல எண்ணம், இது கெட்ட எண்ணம், இந்த எண்ணம் வந்து நம்ம கஷ்டத்தை கொடுக்குது, இந்த எண்ணம் வந்து இன்பத்தை கொடுக்குது, இன்பத்தை கொடுக்கறத மெயின்டைன் பண்ணிக்கணும், கஷ்டத்தை கொடுக்கறத அப்புறப்படுத்தணுங்கிற உள்ள இறங்கும் போது தான் நம்முடைய பிரச்சனை வந்து ரொம்ப அதிகமாகுது. அப்போ அறிவுக்கான வேலை வந்து புறம் மட்டும்தான். இன்னைக்கு காலைல கூட ஐயா ஒருத்தர் கேட்டார், சார் மனசையே பயன்படுத்தக்கூடாதுன்னு சொன்னீங்க, நான் வந்து ஒரு என்னுடைய பிஸ்னஸில் வந்து 10 மணி நேரம் மனசை பயன்படுத்தி தான் செய்ய வேண்டியது இருக்கு, எப்படி நான் செய்யட்டுன்னு கேட்டார். இங்கே என்னன்னா மனசை பயன்படுத்தணும், மனசை சரி பண்றேன்னு இறங்கிடக்கூடாது. தேவையானதை பயன்படுத்திக்கலாம், சரி பண்ண வேண்டிய வேலை நமக்கு எதுவுமே கிடையாது. மனசை சரி பண்றேன்னு நம்ம இறங்குறது தான் இன்னும் குழப்பத்தை அதிகம் பண்ணி நம்ம பிரச்சனையை அதிகம் பண்ணக்கூடியதே மனசை சரி பண்ணி இறங்குறது தான். அப்போ சரி பண்றதுக்கு ஒரு வேலையிலும் கண்டுபிடிக்கிறது தான் சரணாகதி. உள்ள பொறுத்தவரை நம்ம சரணாகதியா இருக்கணும். அது ஓகே, எது இருந்தாலும் ஓகே. அங்க அறிவுக்கு வேலையே இல்லை. நீங்க ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக ஒன்று சொல்றேன். சில ஆயின்மெண்ட்ல பார்த்தீங்கன்னா ஃபார் எக்ஸ்டர்னல் யூஸ் ஒன்லின்னு போட்டிருப்பாங்க பார்த்தீங்களா? வெளிப்பூச்சிக்கு மட்டும்தான் போடுவாங்கல்ல, அப்படி ஒரு லேபிள் உங்க அறிவு கொடுத்துங்க. வெளி வேலைக்கு மட்டும்தான் அறிவே, உள்ள கொண்டு போனா பிரச்சனை தான். இது நல்ல இந்த எண்ணம் வரலாமா, இது பாசிட்டிவா இது நெகட்டிவா, உள்ள கொண்டு thought அவ்வளவுதான். அது நல்லது கெட்டதுன்னு ஒண்ணுமே கிடையாது. நீங்க வந்து அது பாசிட்டிவா திங்க் பண்ணிக்கலாம். தாட்டை வந்து பாசிட்டிவா கொண்டு வர முடியாது, அது நம்ம கொண்டு வர்றது இல்லை. இப்போ என்னன்னா ஒரு சின்ன உதாரணம். இப்போ பொறாமைங்கிறது நல்லதா கெட்டதா?
மோசமானது தான். நம்ம நண்பன் நம்ம கூடயே இருந்தவன் நம்ம வீட்டு காசு பத்தலன்னு என்கிட்ட வாங்கிட்டு இருப்பாங்க. இன்னைக்கு பார்த்தா பெரிய மில்லியனர் ஆகிட்டான், ஏகப்பட்ட பணம் வச்சிருக்கான், கார் இருக்குது, பங்களா இருக்குது, இவெல்லாம் இப்படி பெரிய ஆள் ஆகிட்டானே, இது என்னதுங்க? அது பொறாமை தான். பொறாமை கெட்டது தான். சரி, இப்படி ஒரு thought வருது எனக்கு, நான் வரல, அவனை பார்த்த உடனே என் வறுமை, என்னுடைய வறுமை வந்து அவனை பார்த்த உடனே பொறாமையாக வந்துருச்சு. இப்போ இந்த பொறாமையை டெவலப் பண்ணுங்கிற அவசியம் இல்லை. நானாக திங்க் பண்ணுறது எப்படி பண்ணலான்னா, என்னை விட குறைந்த லெவல் இருந்தவனே முயற்சி பண்ணி இந்த அளவு வந்திருக்கிறானா, நானும் சரியான வழியில என்னுடைய உழைப்பை கொண்டு வந்து அறிவுபூர்வமாக செயல்பட்டா நாமளும் உயரலாம் இல்லையா? இது என்ன ஒரு பாசிட்டிவ் திங்கிங். நம்ம எப்படி செயல்பட்டா நாமளும் உயர முடியும், நம்மளால் எப்படி டெவலப் பண்ண முடியும், அதுக்கான அறிவை நான் எங்கே வாங்கணும், எங்கே கற்றுக்கணும், நம்முடைய வளர்ச்சி நோக்கி நீங்கள் திங்க் பண்ணீங்கன்னா என்ன ஆயிடுது? இது பாசிட்டிவ் திங்கிங். வந்த பொறாமைங்கிறது நெகட்டிவ் தான். என்ன பண்ணலாம், அதை பாசிட்டிவ் திங்கிங்காக நீங்கள் மாற்றிக்கலாம். நீங்கள் பொறாமையை டெவலப் பண்ணக்கூடாது. அப்போ அவனுக்கு வந்து அங்கே ஆப்பு வச்சோம்னா இங்கே விழுந்துருவான், நமக்கு கீழே பழையபடிக்கு வந்துருவான் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இது என்ன அர்த்தம்? நீங்கள் பொறாமையை டெவலப் பண்ணிட்டீங்கன்னு அர்த்தம். நம்ம நல்லதை நோக்கி சிந்தனை பண்ணி நாமளா சிந்திக்கிறத நல்லதாக சிந்திச்சு செயல்பட்டாவே நம்முடைய வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கும். அப்போ வந்து எது வேணால் thought லெவலில் அது பாசிட்டிவாக இருந்தாலும் சரி, நெகட்டிவாக இருந்தாலும் சரி, எப்படி வேணாலும் எழுதி போட்டோம், திங்கிங் மட்டும் சரி பண்ணுங்க. அந்த தாட்டை சரி பண்ண வேண்டிய வேலை நமக்கு கிடையவே கிடையாது. சரி, ஏதாவது உதாரணம் சொல்லுங்க சார், எத்தனையோ thought வருது, எனக்கு வந்து இது எதை தேர்ந்தெடுக்கிறது எதை விடுறதுன்னு தெரியல, நான் வந்து தடுமாறிட்டு இருக்கிறேன், ஏதாவது சரியான உதாரணம் சொல்லுங்க. சரிங்க, இப்போ நம்ம வந்து கோயம்புத்தூர்லேருந்து சென்னை வரணும். கோயம்புத்தூர் பஸ் ஸ்டாண்டு போய் நிற்கிறோம். அங்கே வந்து என்னென்ன பஸ் இருக்கும் பஸ் ஸ்டாண்டில்? சென்னை போகிற பஸ் இருக்கும், சேலம் வர பஸ் இருக்கும், பெங்களூர் போகிற பஸ் இருக்கும், கேரளா போகிற பஸ் இருக்கும், எல்லா பஸ்ஸும் அங்கே வரும். பஸ் ஸ்டாண்டுனா அதுதானே, அது எல்லா பஸ்ஸும் வரும். நாம் என்ன பஸ் ஏறுவோம்? நம்ம வர வேண்டியது சென்னை தான். சென்னை பஸ்ஸை ஏறிக்குவோம். சென்னை பஸ் ஏறினா என்ன பண்ணலாம்? சென்னை வந்துடலாம். என் கேள்வி என்னன்னா, சார் பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டேன், நான் சென்னை வரணும், இங்கே எதுக்கு பெங்களூர் பஸ் நிற்குது, இங்கே எதுக்குங்க கேரளா பஸ் நிற்குதுன்னு கேட்போமா? பஸ் ஸ்டாண்டுன்னா எல்லா பஸ்ஸும் வரும். நம்ம என்ன பண்ணணும்? நமக்கு எந்த பஸ் வேணுமோ அந்த பஸ்ஸில் ஏறிட்டீங்கன்னா மீதி பஸ்ஸை பற்றி நமக்கு கவலையே கிடையாது, நாம் வந்துடலாம். மனசுங்கிறது ஒரு பஸ் ஸ்டாண்டு மாதிரின்னு வச்சுங்க. எல்லா தாட்டும் வரத்தான் செய்யும். ஊரில் இருக்க தாட்டில் ஒரு எல்லா மற்ற நெகட்டிவ் thought எல்லாம் வரும். நீங்கள் இது பஸ் ஸ்டாண்டுப்பா, எனக்கு தேவை வந்து இப்போ என் தொழில் சம்மந்தமாக என்ன ஐடியா பண்ணணும், இல்லை வீட்டுக்கு நான் என்ன பண்ணணும், ஒய்ஃபுக்கு என்ன பண்ணணும், குழந்தைங்களுக்கு என்ன பண்ணணும், அதில் வரக்கூடிய தாட்டில் செயலுக்கு தேவையான தாட்டை மட்டும் நீங்கள் என்ன பண்ணலாம், அது மேலே ஏறி சவாரி பண்ணி திங்கிங்காக டெவலப் பண்ணிக்கலாம். புறம் சார்ந்த திங்க் பண்ணி அதை அறிவுபூர்வமாக நல்லா பிளான் பண்ணி ஒர்க் பண்ணோம்னா அதுக்கான முயற்சி எடுக்கும்போது சக்ஸஸ் ஆகும். நாம் என்ன பண்ணுறோம், உட்காந்துக்கிட்டு நான் போக வேண்டியது சென்னை, ஆனால் பெங்களூர் பஸ்ஸுங்க வரவே கூடாது, நான் போக வேண்டியது சென்னை, இங்கே வந்து கேரளா பஸ் வரவே கூடாதுன்னு சண்டை போட்டுட்டு இருக்கிறோம் உள்ளார. அது எல்லாம் வந்து போனாதான் என்னங்க அர்த்தம்? அது பஸ் ஸ்டாண்டுன்னு அர்த்தம். நீங்க குறிப்பிட்ட பஸ் மட்டும் உங்க பஸ் மட்டும் தான் வரணும்னு என்ன அர்த்தம்? அது பஸ் ஸ்டாண்டே கிடையாது. இப்ப எத்தனையோ உணவு வகைகள் இருக்கு, எத்தனையோ டேஸ்ட் பார்க்குறோம். ஒரு இனிப்பை வாயில வச்சா இனிக்குது, கசப்பை வச்சா கசக்குது. அறுசுவையும் காட்டுதா இல்லையா நாக்கு? நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம் இந்த நாக்கை தான் நான் இந்த இனிப்பை தான் ஃபீல் பண்றேன், இந்த உணவை தான் ஃபீல் பண்றேன்னு நினைக்கிறோம். நம்முடைய டேஸ்ட் எல்லாமே இந்த உணவு கிடையாது. இந்த உணவினால் நாக்கு அடைந்த தன்மாற்றத்தை தான் நம்ம ஃபீல் பண்றோம். இந்த உணவு இனிப்பை வச்ச உடனே அந்த இனிப்புக்கு தகுந்த மாதிரி நாக்கு என்ன மாறுது? இனிப்பா மாறுது. அதை தான் ஃபீல் பண்றோம். கசப்பை வச்ச உடனே அது கசப்பா மாறுது. இந்த நாக்கை தான் நம்ம ஃபீல் பண்றோம். நாக்கு வந்து ஒரு அறிநிலையில் இருக்குது, அவ்வளவுதான். அது ஒரு உணர்நிலையில் இருக்குது. எதை வைக்கிறோமோ அது அதுவா அந்த தன்மாற்றமா அடையுது. இப்ப எனக்கு இனிப்பு பிடிக்குது, கசப்பு பிடிக்கலன்னு வச்சுக்கோங்க. சார் எனக்கு எது வச்சாலும் இனிக்கணும் அப்படின்னு என்ன ஆகும்? இனிப்பு வச்சா இனிக்குது, கசப்பு வச்சாலும் இனிக்குதுன்னா என்ன அர்த்தம்? நாக்கு டேமேஜ் ஆயிடுச்சுன்னு அர்த்தம், கெட்டு போச்சுன்னு அர்த்தம். கெடாத நாக்கு எப்படி இருக்கும்? அறுசுவையும் காட்டினாதான் அது கெடாத நாக்கு. நம்ம மனசுனா எல்லா உணர்வுகளும் வரணும். கோபம், பயம், வருத்தம், வேதனை, மகிழ்ச்சி, இன்பம் எல்லாம் வந்து போகக்கூடிய மனசு தான் ஒரு ஆரோக்கியமான மனசு. இல்லைங்க, மிகப்பெரிய துக்கமே ஆனதாக கூட நான் புன்முறுவலோட சிரிச்சுக்கிட்டே இருக்கணும். பக்கத்துல ஒருத்தர் திட்டினா கூட எனக்கு கோபம் வராமல் அவனை பார்த்து புன்னகையா சிரிக்கணும் அப்படின்னா என்ன ஆயிட்டோம்? நம்ம வந்து மனசு டேமேஜ் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். அப்ப எல்லா உணர்வுகளும் வரணும், இதுவும் தங்கக்கூடாது. நீங்க முயற்சி பண்ணா தங்கி, முயற்சி பண்ணாலும் போராடினாலும் என்ன ஆகும்? அதனுடைய தங்குற நேரம் நீடிக்கும். நீங்க முயற்சியோ எதுவுமே பண்ணலன்னா என்ன ஆகும்? அது அதுவாக காமிச்சிட்டு போயிட்டே இருக்கும். அது எப்பயுமே பிரவாகமாக தான் இருக்குது. நம்முடைய மனசு எப்பயுமே எப்படி இருக்கு? வந்து போகக்கூடிய எல்லா எண்ணங்களும் உணர்வுகளும் தோன்றி மறையக்கூடிய ஒரு ஆரோக்கியமான மனசு தான் நம்ம மனசு. நம்ம இதை மெயின்டைன் பண்ணணும், இதை தக்க வச்சுக்கணும், இதை அப்புறப்படுத்தணும் அப்படிங்கும் போது தான் என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா போராட்டமான மனசா மாறுது. இல்லைன்னா என்ன பண்ணலாம்? தேவையானதை பயன்படுத்திக்கலாம், தேவையில்லாத விட்டா மட்டுமே போதும், அது போயிட்டு தான் இருக்கு. நாம் என்ன பண்றோம்? இதுல போராடி போராடி தக்க வச்சுக்க எல்லா முயற்சியும் பண்ணி தான்.
ஸ்ரீ பகவத் ஐயா அவர்களின் 3 நாள் ஞான முகாம் ஜனவரி மாதத்தில் நடைபெற உள்ளது. நாள் 31/1/2025 வெள்ளிக்கிழமை காலை 8 மணி முதல் 2/2/2025 ஞாயிற்றுக்கிழமை மதியம் 3 மணி வரை நடைபெறுகிறது.
இந்த வகுப்பில் அகம் புறம் என்றால் என்ன, மனம் புத்தி என்றால் என்ன, ஆன்மீகம், karma, தியானம், ஞானம், முக்தி என ஒரு மனிதன் மகிழ்ச்சியாக வாழ தேவையான அனைத்து விஷயங்களும் சொல்லித்தரப்படுகிறது. இந்த வகுப்பில் கலந்து கொள்ள முன்பதிவு அவசியம். ஆன்லைனில் பதிவு செய்ய www.sribagavath.com பதிவு செய்து கொள்ளுங்கள். ஆன்லைனில் பதிவு செய்ய தெரியாதவர்கள் தொலைபேசி எண்ணில் பதிவு செய்து கொள்ளுங்கள். 9942219065. முன்பதிவு செய்து உங்கள் வருகையை உறுதி செய்து கொள்ளுங்கள்.